நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் மக்களினுடைய தெரிவு தெரிவு பற்றி என்ன நினைக்கிறீங்க? புதியவர்கள் நிறைய பேர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பிரதிநிதித்துவத்தை இழந்திருக்காங்க. இந்த தெரிவு எப்படி இருக்கு மக்களினுடைய தெரிவு?
இழந்த மாத்திரமில்லை, அவர்களுக்கு ரொம்ப அவர்களுடைய வாக்குகள்லையும் கணிசமான அளவு குறைஞ்சிருக்குது. பட் அதே நேரத்தில் கன பேர் வாக்களிப்புலையும் வாக்களிப்புலையும் கலந்து கொள்ளவும் இல்லை, அந்த ஒரு இதுவும் இருக்குது. அப்போ இந்த சமூக வலைத்தளங்கள் என்ன உங்களுக்கு தெரியும், முந்தைய ஒரு செய்தியை கேட்குறேன்டா டிவிக்கு முன்னால் போய் இருக்க வேணும், இல்லை வானொலிக்கு பக்கத்தில் காதை கொடுத்துட்டு இருக்க வேணும், அல்லது பத்திரிகை. ஆனால் இப்போ வந்து மெலசல கூடத்துக்குள்ளே இருந்தோண்டே செய்தியை அறிஞ்சு கொள்ளலாம். இல்லை படுக்கை அறையில், சாப்பாட்டு அறையில், அல்ல ஒரு கலந்துரையாடலில், இல்லை ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் கூட இப்போ நாங்கள் அந்தளவுக்கு இந்த தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. நெருப்பை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், தீயதுக்கும் பயன்படுத்தலாம். நினைக்கிறேன் எங்களுடைய சமூகத்தில் சரியாக பயன்படுத்தப்படவில்லைன்னு நினைக்கிறேன்.
நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் உங்களுடைய பெயரை குறிப்பிட்டு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்த கருத்தை பற்றி உங்களோட.
அவர் அப்பப்போ தன்னுடைய கருத்துக்களை கருத்துக்களில் என்னுடைய பேரும் இடையில இடையில சொல்கிறார். ஏன்னா இந்த நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை இருக்கிறபடியினால் நான் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறத பற்றி யோசிக்க இல்லை. நான் இனி சட்ட வல்லுநர்களோட கதைச்சு இல்லை சொல்கிறது பொய் தானே. இப்போ அவருடைய பிரச்சனையில் உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரி இந்த பிரச்சனை என்னுடைய கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன். இப்போ இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், அமைதியாக இருங்க, நான் அலுவலை பார்க்குறேன்னு. இப்போ தாக்கப்பட்டதாக சொன்னார். நான் சொன்னேன், உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாட்சி என்ன ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு செய்யலாமென்று, இல்லை சாவகச்சேரி போலீஸில் செய்ய முடியாதுன்ற. அப்போ நான் சொன்னேன், போலீஸ் அதிபரோட கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்புல இருக்கிற இந்த இடம் வெலிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்ஸியோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன். நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார், செய்ய இல்லை. அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவி பதவியில் மீண்டும் அமர்த்துறதாக இருந்தால் அவரோட எந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லையன்ற சொற்ப எனக்கு சொல்லப்பட்டது. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணுமென்ட்டால் பத்து ப பதினெட்டு பத்தொம்பது பேருன்ட்டு சொன்னார். நான் ஒரு ஆள்கிட்ட பேரே நம்புறேன் தாங்க நான் கதைக்கிறேன், ரெண்டு பேரும் எனக்கு தெரியல. அப்போ எல்லாரும் எல்லா வைத்திய எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோட சேர்ந்து வேலை செய்ய முடியாதுன்றதான் என்னுடைய கவனத்தை கொணர்ந்தது. விசேடமாக இந்த ஜிஎம்ஓஏ, அதாவது சட்ட
அரச வைத்தியர் அதிகாரிகள் அரச அதிகாரிகள் அதிகாரிகள் சங்கம் வை
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அதில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா அவ என்னட்ட கேட்டுச்சுன்னா, நீங்கள் இதில் தலை போட வேண்டாம்னு என்னட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சுன்னா நான் சொன்னேன், சரி பிள்ளை, இப்போ நீங்கள் அதுக்கு தலை போடுறீங்களா இல்லையான்றதை விட சரி பிள்ளையத்தான். அப்போ யாரும் அவரோட வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற நிலையில் இருக்கல. அப்போ நான் என்னண்டு அந்த பிரச்சனையை தீர்க்கிறது? அப்போ நான் அவர்கிட்ட கேட்டால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்க, பார்க்கலாமன்றதான் சொன்னது.
தற்போது வடக்கு மாகாண முதலமைச்சராவதற்கு தனக்கு இது இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அது மக்கள் நான் தீர்மானிக்க ஒவ்வொருவரும் சொல்லிட்டு போகலாம். முன்னாள் விக்னேஸ்வரன் ஐயான்னு சொன்னவர் வந்தார் போனார். வேறு ஆக்களும் பலதுன்னு சொன்னவர் விவரம் சொல்கிறார். அது மக்கள்லாம் தீர்மானிக்க வேணும்.
உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், அரசியல் கட்சி, உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு, உங்களுடைய நிலைப்பாடு, தேர்தல் போட்டியிட சம்பந்தம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. எங்கட கட்சி கொள்கையை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச சகல விதமான நடவடிக்கையிலும் நாங்கள் முன்னெடுப்போம். நேற்று உங்கள்கிட்ட சொன்னது போல் இன்றைக்கு ஒரு கட்சி செயற்பாட்டாளர்கள் முக்கியஸ்தர்களோடு இன்றைக்கு ஒரு கலந்துரையாடல். அதில் நாங்கள் புறச்சூழலை விட முதல் அகச்சூழல், அகத்தில் என்ன தவறுகள் நடந்திருக்குது என்றதை விமர்சனம், சுய விமர்சன அடிப்படையில் நாங்கள் அதை பார்ப்போம் என்று சொல்லியிருக்கோம்.
அஹ், நீண்ட காலமாக இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தொடர்பாக அந்த விவகாரத்தை கையாண்டவர் என்ற அடிப்படையில் நீங்கள் அஹ், விட்டு சென்ற எதையாவது என்பிபி அரசாங்கம் தொடர வேண்டும் என்கின்ற பரிந்துரை இருக்கிறதா மீனவர் விவகாரம்?
ஆர்ஜிஆர் சொல்லி
அதாவது நான் எனக்கு நேரம் அந்த அந்த தேதி உடனடியாக ஞாபகம் இல்லாவிட்டாலும் அக்டோபர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இலங்கை அரசும் அனுர அரசும் மோடி அரசும் இது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடத்த இருக்கணும் என்ற ஒரு தகவல் எனக்கு கிடைத்த உடனே தான் நான் அவசரமாக அனுரா ஜனாதிபதியை சந்திக்க நான் முயற்சி பண்ணினேன். ஏன்னா இந்த பிரச்சனை சம்பந்தமாக எங்களுடைய நிலப்பாடு, என்னுடைய அனுபவம் என்னன்றதை நான் அவருக்கு வழங்கப்படுத்தினது. அது நூற்றுக்கு இருநூறு வீதம் அதை ஏற்றுக்கொண்ட மாதிரி கதைச்சார். ஆனால் இப்போ மனிதாயமான அடிப்படையில் அதை கையாளுறன்ற ஒரு இணக்கப்பாட்டை தான் இரண்டு நாட்டு தலைவர்களும் வெளிப்படுத்தி இருக்கிறோம். அப்போ அந்த மனிதாபிமானம் என்பது என்ன? மனிதாபிமானம் என்பது ஒரு தரப்புக்கா இல்லாட்டி ரெண்டு தரப்புக்குமா இல்லை எல்லா தரப்புக்குமா? அப்போ நான் விளங்கி கொண்டது மனிதாபிமானம் என்பது இதில் அவர்கள் இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள்ளே இலங்கை கடல் பரப்புக்குள்ளே எல்லை தாண்டி சட்டவிரோதமாக வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வளங்கள் அளிக்கலாம், அவர்களை கைது செய்யக்கூடாது. இதுதான் மனித
மனிதாபிமானம்.
மனிதாபிமானமா என்றதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ அதுக்கு இடம் கொடுக்க முடியாது. நான் ஆட்சியில் இருக்கலாம், ஆட்சியில் இல்லாமல் இருக்கலாம், அதுக்கு இடம் கொடுக்க முடியாது என்றதுதான். மற்ற நான் எந்த சந்தர்ப்பத்திலையும் அவர்கள் வரியை தந்துட்டு வந்து இங்கே பிடிக்கலாமென்று நான் சொன்னது கிடையாது. அங்கே இந்திய அந்த சட்டவிரோத எல்லை தாண்டின சட்டவிரோத தொழிலுக்கு அவர்கள் வரி தந்துட்டு பிடிக்கலாமென்றால் இந்த வகையில் ஒரு செகண்ட் ஒரு வினாடி கூட வர முடியாதுன்றதுதான் என்னுடைய நிலப்பாடு. அது வெளிப்படையானது. சில வேளை இந்திய தரப்புக்கு என்னுடைய இந்த வெளிப்படையான நிலப்பாடு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அப்போ நான் இருக்கைக்கில் ரொம்ப நெருக்கி கொண்டிருந்தபடியாக ரெண்டு டேட் கொடுத்தவன் நான் ஆட்சியில் இருக்கைக்கில். அப்புறம் கடைசி நேரத்தில் அந்த டேட்டை ஒத்தி வச்சிட்டின்னா சரி இனி புதிய அரசாங்கம் தானே வரப்போகுது, இப்போ அவைகளோட மனிதயமான இதுக்கு போகலாம்னு யோசிச்சிருக்கணும் போல கிடக்குது. அப்போ நான் மனிதாயமானம் என்று யோசிக்கிறது எங்களுடைய மக்கள், எங்களுடைய வளங்கள், அதைத்தான் நான் மனிதாயமானம் மனிதநேயம் மட்டும் நான் யோசிக்கிறேன். இங்கால வந்து பிடிக்க முடியாதுன்றதுதான்.
இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் வந்து முக்கியமான கோஷமாக வைக்கப்பட்டது மாற்றம் என்கின்ற ஒரு விடயம்.
தற்போதைய அரசாங்கம் சின்னங்கள்.
அதில் வந்து இந்த கற்றவர்களை உள்ள உள்வாங்கணும் என்ற விஷயமும், மற்றது சிரமதானம் செய்ய நாடாளுமன்றத்தை சிரமதானம் செய்ய வேண்டும். இப்போ வந்து அந்த கல்வி த கல்வி தகமையை வந்து கேள்விக்குள்ளாக்குற மாதிரியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பல பேர்ட்ட க கல்வி தகமை வந்து இப்போ கேள்விக்கு உள்ளாகி இருக்கு. இதை வந்து நீங்கள் எப்படி பாருங்க?
நீங்களே கேள்வியும் பதிலையும் சொல்லியிருக்கிறீர்கள், கேள்வியும் பதிலையும் சொல்லியிருக்கிறீர்கள். அப்போ இந்த அரசு ஆட்சிக்கு வர முன்பு கன விடயங்களை சொல்லி இருக்குது. அது இப்போ நான் இப்போ கிட்டடியில் போய் இந்தியாவில் போய் கையெழுத்து போட்டு இணங்கை இணக்கம் காணப்பட்டு வந்த பல விடயங்களை அன்றைக்காவியல் எதிர்த்தவை, இன்றைக்காவில் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அது மாதிரி உங்களுக்கு தெரியும், இந்த ஐஎம்எஃப், அதாவது சர்வதேச நாணய நிதியம், அவைகளோடு எல்லாம் இணங்கி போயிருக்கிறோம். மறுபடியும் நாங்கள் ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலான ஆட்சியில் நாங்கள் எதை முன்னெடுத்தோமோ அதை இவியல் முன்னெடுக்கணும். அந்த வகையில் அது வரவேற்கக்கூடியது. மற்றது கல்வி தகமை என்றதை விட நாடாளுமன்றத்தில் அனுபவம் இல்லை அந்த மக்கள் தொடர்பான அந்த அக்கறை தான் முக்கியம். இப்போ இந்தியாவில் காமராஜ் என்று அப்படி க கன பேரை நான் உதாரணத்துக்கு சொல்லலாம். காமராஜ், ஏன் இப்போ எம்ஜி ராமச்சந்திரனை எடுத்துக்கொள்ளுங்களேன், அவருக்கு என்ன கல்வி தகமை இருந்தது? இப்போ இதில் கல்வி தகமை என்றதை விட இந்த மக்கள் தொடர்பான அவர்களுடைய அந்த அக்கறை அல் ஆ ஓ அப்போ அந்த அந்த அதெல்லாம் முக்கியம்.
ஸ்ரீமா ஸ்ரீமா பிரேமதாச.
இந்த மக்கள் தொடர்பான அவர்களுடைய அக்கறை தான் முக்கியம். மற்ற அந்த ஆற்றல்.
அதானி இலங்கையில் அதானியினுடைய முதலீடுகளுக்கு.
இல்லை, இந்த தேர்தலில்.